ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ALL IN ALL recipe தாங்க பார்க்க போகிறோம். அதுதான் சாம்பார் ரெசிபி. சாம்பார் மட்டும் இருந்தால் போதும், சாதத்தோடையும் தோசை, இட்லி, பொங்கல், வடை, அதே மாதிரி கிச்சடியோட கூட வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்டியான சாம்பாரை எங்கள் வீட்டு ஸ்டைலில் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு காமிச்சிருக்கேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான சாம்பாரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது 250 ml கப்புங்க. பருப்பை ஒரு 2லேருந்து 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பருப்பை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு கப் அளவுக்கு பருப்புக்கு 4 கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. இதோடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் போல் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வந்துடும். பருப்பு வேகிறக்குள்ள சாம்பாருக்கு தேவையான காய் எல்லாத்தையும் வேக வச்சுக்கலாங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கிறேங்க. அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். இதில் 3 முருங்கைக்காய், 2 கேரட்டு, 2 உருளைக்கிழங்கு, ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் முருங்கைக்காய், கேரட், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் எந்த காய்கறி கிடைச்சாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோடவே காய்க்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. 3 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் போல் காயை நல்லா வேக வச்சு இறக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா ஃபுல்லாக காயெல்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு, இறக்கி வச்சுருவோம். பருப்பும் பார்த்தீங்கன்னா 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மத்து வச்சு பருப்பை லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாங்க. இப்போ பருப்பை நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இதோடவே நம்ம வேக வச்சிருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சிருந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். புளி தண்ணி சேர்த்துருக்கிறனால புளியோட பச்சை வாசம்லாம் போகணும். அந்த மாதிரி நல்லா நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் 1/2 கப் அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
தேங்காய் பேஸ்ட்டை ரெடி பண்ணிட்டேன். இந்த பக்கம் நம்ம வச்சுருந்த பருப்பு காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. புளியோட பச்சை வாசம்லாம் போயிடணும். 3 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடியிலையும் காரம் இருக்கும், அதனால காரம் மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்துட்டு இதோடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க ஒரு 5 நிமிஷம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காவையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ தேங்காய் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். ஸ்டவ்லேருந்து இறக்கிக்கலாம். நம்ம சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். பேனில் 1 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. 3 வரமிளகா சேர்த்துக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். நம்ம தாளிப்பை சாம்பாரோடவே ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான சூப்பரான சாம்பார் ரெடி. கடைசியாக மல்லித்தழை தூவி கலந்து விட்டுருவோம். 1 டீஸ்பூன் போல் பெருங்காயப்பொடி சேர்த்து நல்லா கலந்துடலாம். நல்லா மணக்க மணக்க டேஸ்டியான சூப்பர் சாம்பார் ரெடிங்க. அவ்வளோதான். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பொங்கல், கிச்சடியோடு வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் இந்த சாம்பார் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்டி அண்ட் ஈஸி சாம்பாரை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.